அதை எடுக்கணும், சுத்தமாக காலி பண்ணணும். எங்களை கடமடை கோபாலசமுத்திரம் வரைக்கும் கடமடை வரைக்கும் அதை காலி பண்ண. நம்ம மட்டும் காலு மட்டும் இல்லை, திருநெல்வேலி காலம் அநேகமாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க. திருநெல்வேலி காலம் அப்படி தான் நாசமாகி கிடக்கும் அமலை கொலைகளால். விவசாயம் கடுமையான பாதிப்பு. தாமிரபரணி பெல்ட்டில் இருக்க அவ்வளோ விவசாயம் சங்கடப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இது நாலாவது கோரிக்கை. அஞ்சாவது ஒரு சின்ன கோரிக்கை, எல்லா நபர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதிய திட்டம்னு ஒன்று இருக்குது. அவங்க எல்லாம் பயன்படுறாங்க. விவசாயிகள் அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா ஒரு உதவித்தொகை, அது எல்லா விவசாயிகளுக்கும் இல்லை, கஷ்டப்படுற சிறு விவசாயிகளுக்கு உதவித்தொகை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் என்னுடைய கோரிக்கை. சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்றத்தில் பேசியிருக்காங்க அந்த தடுப்பணை சம்பந்தமாக. நீங்களும் ஆட்சிக்கு வரும்போது இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
மண்பாண்ட தொழிலிருந்து கணேசன் அண்ணன் வந்து பேச கேட்டுக்கிறோம்.
கூனியூர் காரக்குறிச்சி மண்பாண்ட தொழில் சார்பாக சில கோரிக்கைகளை கோரிக்கைகளை ஐயாட்ட நான் சொல்கிறேன். அதாவது மண்பாண்ட தொழிலுக்கு ஒரு முக்கியத்துவம் எங்களுக்கு என்னென்னா மூலப்பொருள் களிமண். இந்த மண் வந்து அம்மா இருக்க காலத்துலேயும் ஐயா ஆட்சி காலத்து முதலமைச்சராக இருக்கும்போது எங்களுக்கு வந்து அந்த விஓ ஆர்ஐ கையெழுத்து போட்டு தாசில்தாரே அனுமதி கொடுத்தாங்க. எங்களுக்கு அது பிரச்சனை இல்லாமல் ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ உள்ள காலத்தில் என்னன்னுங்க, தாசில்தாரை போய் தாசில்தார் அந்த சப்கலெக்டர்கிட்ட போய் சப்கலெக்டர்லேருந்து மைன்ஸுக்கு போய் மைன்ஸ்லேருந்து பிடபிள்யூடிக்கு போய் அங்கே ரெண்டு இன்ஜினியர் கையெழுத்து போட்டு வாங்கிறதுக்குள்ளே ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆயிரும். இந்த இருபத்தி நாலுலேருந்து பணச்செலவு வேறு. இப்படி ஒரு கா காலகட்டங்களில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அடுத்தால வந்து எங்கள் ஆட்களுக்கு நிறையா வீடு வசதி இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஐயா முதலமைச்சர் வந்ததும் எங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் இலவசமாக எங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கும்போது நான் கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு பிறகு அம்மா இருக்க காலத்தில் எங்களுக்கு மழை நிவாரணம் நாலாயிரமாக இருந்தது. அவங்களே ஆட்சி காலத்தில் இருக்கும்போது ஐயாயிரமாக ஆக்குனாங்க. இப்போ அந்த ஐயாயிரம் ஆக்கி கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் ஆச்சு. நாங்களும் கோரிக்கைகள் கொடுத்தோம். எங்கள் டிபார்ட்மெண்ட்லேருந்து சிஓ வந்து பா பார்த்தாங்க. சிஓ வந்து பார்க்கும்போது இந்த கோரிக்கைகள் சொன்னோம். அது போக நிறைய இளைய தொழிலாளர்களுக்கு வந்து இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா புளியரை வரைக்கும் எங்கள் ஆட்கள் நிறைய இருக்குது. இதில் வந்து ஒரு ஊரில் இருபத்தஞ்சி பேர் தான் அந்த ஐயாயிரம் வாங்கினது தவிர மாதி இந்த தொழில் பண்ணுற ஆளுகளுக்கு பூரா கிடைக்கல இன்னும். அவர்கள் ஐயா வந்து முதலமைச்சராக வந்த உடனே எங்களுக்கு இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்கணும். அதுக்கு அப்புறம் இந்த தொழிலுக்கு இப்போ பலவாறு என்னென்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் க கஷ்டமாக இருக்குது. வியாபாரங்கள் இல்லாமல் கொஞ்சம் மழை தண்ணி காலத்தில் இப்படி இருக்குது. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் முக்கியத்துவம் எங்களுக்கு ஐயா அந்த மாதிரி செய்யணும். இந்த கோரிக்கைகளை அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நெசவாத்துறை சார்பாக அண்ணன் சி சுப்பிரமணியன் அவர்கள் பேசுவோம்.
நமது தொகுதியினுடைய செல்லப்பிள்ளை அவர்களுக்கு காலை நேரத்தில் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது வருங்கால முதல்வர் அவர்களும் எங்களுக்கு வந்து எங்கள் குறைகளை தீர்க்க எங்கள் குறைகளை தீர்க்க சரி சரி ஆ எங்கள் குறைகளை தீர்க்க வந்திருக்கும் கோடான கோடி தலைவர்களின் பெருந்தலைவர் ஐயா அவர்கள் வணக்கம். நெசவாளர்கள் மற்றும் இன்று புதுக்குடி, வீரவநல்லூர், கிளாக்குளம், வெள்ளாங்குழி இந்த பகுதியில் கிட்டத்தட்ட மூவாயிரம் நெசவாளர்கள் இருக்கிறார்கள். இந்த மூவாயிரம் நெசவாளர்களுக்கு எங்களுக்கு கூட்டுறவு சங்கத்திலே இருந்து ஜிஎஸ்டி வரி முதல்ல நீக்க வேண்டும். இந்த ஜிஎஸ்டி வரி இருக்கிறதுனால பாவு நூல் ரே விலை கூடுகிறது. அதே போன்று சேலைக்கும் வேலை எல்லாம் ரேட்டு கூடுகிறது. ஏற்கனவே உற்பத்தி செய்யக்கூடிய சூழ்நிலை ரொம்ப மக்கள் குறைவாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் அவர்களை ஊக்கப்படுத்த வகையில் முதலாவது ஜிஎஸ்டி வரியை நீங்கள் நீக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவது, நெசவாளர் கூட்டுறவு சங்கத்திலிருந்து இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு இதுக்கான தள்ளுபடி மானியம் அந்தந்த கூட்டுறவு சங்கங்களுக்கு வரல. அதுக்கும் கொஞ்சம் பார்த்து நீங்கள் ஏற்பாடு பண்ணணும். அதுக்கப்புறம் நெசவாளர்களுக்கு இந்த பெ பென்ஷன் தொகை ஆயிரத்தி இரநூறுலேருந்து இரண்டாயிரம் ரூபாய் வழங்க ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
மாண்புமிகு கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தின் முதல்வர் அண்ணன் அவர்கள் உங்களுடைய கோரிக்கை அனைவருக்கும் பதில் உரை கொடுப்பார்கள்.
மாண்புமிகு அம்மாவர்களை வணங்கி, தென்காசி மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகள், மண்பாண்ட தொழிலாளர்கள், கைத்தறி நெசவு தொழிலாளர்கள், ஓ சாரி, இது திருநெல்வேலி மாவட்டம், ஓ இது தென்காசி மாவட்டம் இல்லை, நீ இங்கே இருக்கிற தென்காசி தானே, இது தென்காசி தானே. ஆகவே சாரி, இது மாவட்டம் தென்காசியாக இருக்கிறதுனால நான் தென்காசின்னா திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த இந்த மூன்று சட்டமன்ற தொகுதி, தென்காசி மாவட்டத்தில் மூன்று சட்டமன்ற தொகுதி இருக்கின்ற விவசாயிகள், நெசவாளர்கள், மண்பாட்ட தொழிலாளர்கள், ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர், மாண்பு அமைச்சர்கள், ஆலோசனை கூட்டத்தில் பங்கு பெற்றிருக்கின்ற விவசாய பிரதிநிதிகள், மண்பாண்ட நிர்வாகிகள், நெசவு தொழில் செய்கின்ற, கைத்தறி தொழில் செய்கின்ற நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். இங்கே விவசாயத்தை பற்றி சொன்னாங்க. நான் இந்த நீரை சேமிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீர் மேலாண்மை என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும். AIADMK ஆட்சியில் நான் முதலமைச்சர் ஆனவுடனே நான் நீர் மேலாண்மை மிக முக்கியம் என்று கருதி தான் குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து அதை செயல்படுத்துறதுக்கான திட்டத்தை வகுத்து இன்றைக்கு பொதுப்பணித்துறையின் கீழ் இருக்கின்ற ஏரிகள், ஊராட்சி ஒன்றியத்தின் கீழ் இருக்கின்ற குளங்கள், ஏரிகள், அதே மாதிரி பொதுப்பணித்தில் இருக்கின்ற குளங்கள் எல்லாம் எங்கெங்கே இருக்குது கணக்கிட்டு அதையெல்லாம் தூர்வாரி அந்த வண்டல் மண்ணை விவசாயிகள் விலையில்லாமே கொடுத்தோம். பொதுப்பணித்துறையில் ஒரு ஆறாயிரம் ஏரிகள் முதற்கட்டமாக அந்த குளத்திலிருந்து தூர்வாரணும். பதினாலாயிரம் ஏரி இருக்குது பொதுப்பணித்துறையில், அதில் ஆறாயிரம் முதற்கட்டமாக நான் செஞ்சோம். அது மாதிரி ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிற குளங்கள், குட்டைகள் அனைத்துமே அந்த தூர்வாரப்பட்டது. இங்கே பேசுகின்ற பொழுது தடுப்பணை வேணும். நீங்கள் இதற்காகத்தான் நாங்கள் ஒரு அமைப்பையே ஏற்படுத்தணும். தலைமை பொறியாளர், கண்காணிப்பு பொறியாளர் இவர்களெல்லாம் பொறுப்புக்கு வந்து ஒரு வருஷம் ஆறு மாதத்துலேயே ரிட்டையர் ஆகிடுவாங்க. பார்த்தீங்கன்னா சீனியாரிட்டி படி பார்த்தீங்கன்னா அந்த சி ஆகிறவங்க ஒரு வருஷம் தான் மேக்ஸிமம், ஒன்றரை ஒன்றே கால் வருஷம் தான் இருப்பாங்க. அதே மாதிரி கண்காணிப்பு பொறியாளர் ஒரு வருஷத்துக்குள்ள இருப்பாங்க. அவர்கள் வந்து எந்த திட்டத்தையுமே நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. இதையெல்லாம் நாங்கள் ஆய்வு செய்து அதற்கென்று ஒரு தனி அமைப்பு, ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர்கள், கண்காணிப்பு பொறியாளர்கள் அவர்களை நியமித்து தமிழ்நாடு முழுவதும் நதி, ஓடை இதன் வழியாக செல்லுகின்ற உபரி நீரை ஆங்காங்கே தடுப்பணை அமைத்து நீரை தேக்கி நிலத்து நீரை உயர்த்த வேண்டும் என்பதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். அதுக்காக நாங்கள் ஒரு குழு மாதிரி ஒரு திறமையான அர்ப்பணிப்புணர்வோடு நேர்மையான ஓய்வு பெற்ற அதிகாரிகளை நியமித்து தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆண்டு காலம் இந்த பணியை மேற்கொண்டாங்க. அதன் அடிப்படையில் அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அதோடு எங்களுடைய பகுதியில் நூறு வறண்ட ஏரிகளுக்கு நூறு ஏரி நிரப்புகின்ற திட்டம், அப்புறம் பல தடுப்பணைகள். இன்றைக்கி காவிரி ஆற்றுல பார்த்தீங்கன்னா இரண்டு தடுப்பணை, நஞ்சை புகழ் என்ற கரூரில் ஒரு நானூறு கோடியில் ஒன்று, அதே மாதிரி நாகப்பட்டினம் மாவட்டம் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆதனூர் குமாரமங்கலம் அது முடிஞ்சு போச்சு. இன்னும் இந்த ஆட்சியில் தண்ணி தேக்கி வைக்கலை. அதே போல் தாமிரபரணி ஆற்றில் எந்தெந்த இடத்தில் தண்ணி தேக்க முடியுமோ அதையெல்லாம் சர்வே செஞ்சு வச்சுருந்தோம். ஆனால் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு அதை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க, ரெண்டாயிரம் கோடியில் தடுப்பணை கட்டப்படும் என்று அறிவிப்போடு போச்சு, நடைமுறைப்படுத்துதலை. அதே நேரத்தில் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பவானி சாகரில் ஏழு தடுப்பணைகள், அந்த அத்திக்கடை அவிநாசி திட்டத்திற்கு தேவையான நீர் முழுமையாக கிடைக்கும் என்பதற்காக ஏழு தடுப்பணைகள் நாங்கள் அறிவித்து அப்பொழுதே பணிகள்லாம் துவக்கினாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் போட்ட உயரம் வேற, அவர்கள் வந்து உயரத்தை குறைச்சி விட்டாங்க. அது பிரயோஜனம் இல்லாத போச்சு. நாங்கள் எந்த பக்கம் ப உயரம் அதிகமாக இருக்குதோ அந்த பக்கத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல கட்டினா தான் தண்ணி அதிகமாக தேக்கி வைக்க முடியும். இந்த அரசாங்கம் அதை பற்றியெல்லாம் கவலைப்படல. அடுத்தது காவிரி ஆற்றிலையும் நான்கு இடத்துல நம்முடைய ஓய்வு பெற்ற பொறியாளர்கள் இடத்தை தேர்வு செஞ்சாங்க. அதுக்கு நாங்கள் நடைமுறைப்படுகின்ற சூழ்நிலை வரும்போது சட்டமன்றத்தில் அந்த நான்கும் ரத்து செய்யப்படும் என்று அறிவிச்சிட்டாங்க. ஆக ஆட்சி மாற்றம் ஏற்படுகின்ற பொழுது ஆட்சியாளர்கள் எது எது நன்றாக இருக்கின்றதோ, எது எது விவசாயிகளுக்கோ பொதுமக்களுக்கு பயன் தரக்கூடிய திட்டமாக இருந்தால் அது தொடர வேணும். ஆனால் இந்த ஆட்சியில் அப்படி அல்ல. அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக நாங்கள் கொண்டு வந்த பல திட்டங்களை அவர்கள் ரத்து பண்ணிட்டாங்க. அதே போல் கடைமடை பகுதிகளுக்கெல்லாம் தண்ணி விவசாயிகளுக்கு போய் முழுமையாக சேர வேண்டும். அதற்கு தூர் வாரப்பட்டோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற ஆட்சி இருக்கும்போது பணம் ஒதுக்குவாங்க, முழுசாக தூர் வார மாட்டாங்க. நான் இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மாவட்டத்திற்கு ஒரு செக்ரட்டரி, செயலாளர், ஐஏஎஸ் செயலாளர் அந்தஸ்துள்ள அதிகாரி அனுப்பி அவருடைய மேற்பார்வையில் தூர் வாரப்படணும். அதுக்கு ஃபோட்டோ கொடுக்கணும், எந்த எவ்வளவு நீளம் நீங்கள் தூர்வாரினீங்க அப்படி என்பதையெல்லாம் நாங்கள் வந்து கண்காணித்தோம். அதனால் நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், நடக்கப் போவது நல்லவையாக இருக்கட்டும். அதிமுக ஆட்சி உங்களுடைய ஆதரவால் மலர்கின்ற பொழுது நீங்கள் வைத்த கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றப்படும். எவிட பாபநாசம் மணிமுத்தாறும் இணைக்கப்படும் சொல்கிறாங்க, அது எப்படி எனக்கு தெரியல. நீங்கள் தான் கவனத்தை கொண்டாந்துருக்கிறீங்க. அது சாத்தியமா சாத்தியம் இல்லையா என்பதையெல்லாம் ஆய்வு செய்து விவசாயிகள் என்ன எண்ணுகிறார்களோ அதன்படித்தான் செயல்படுத்தும். நீங்கள் சொன்னது நல்லா அருமையானது தான். இன்றைக்கு இதை குறிப்பிட்ட உயரம் அணை நிரம்பிய பிறகு அதில் வெளியிருக்கின்ற உபரி நீரை கொண்டு போய் சேர்த்தலாங்கிறது பிரச்சனை கிடையாது. ஏன்னா இதில் பாசனம் பெறுகின்ற பரப்பளவு குறையாமல் இருக்கும். நூற்றி நாற்பத்தி மூணு அடி அணையில் தேங்கி இருக்குன்னா அதுக்கு எவ்வளோ பாசனம் பெறுதென்று ஏற்கனவே வந்து சர்வே செய்யப்பட்டு அதற்கு தேவையான நீர் தான் அந்த டேமில் தேக்கி வச்சிருப்பாங்க.
அதுக்கு மேல் வருகின்ற உபரி நீர் வெளியேறுகின்ற பொழுது அந்த மட்டத்திற்கு நூற்றி நாற்பத்தி அடி மட்டத்திற்கு மேலே செல்கின்ற பொழுது அந்த உபரி நீர் அதை நீங்கள் சொன்ன மணிமுத்தாறு மணிமுத்த டேமுக்கு எடுத்துக்கிட்டு போகும்போது அது ஒன்றும் கவலை இல்லைன்னு சொன்னீங்க. அதையெல்லாம் என்ன தெரியல எனக்கு. நீங்கள் இப்போ தான் எங்களுடைய கவனத்துக்கு கொண்டாந்துருக்கிறீங்க. எங்களுடைய ஆட்சி வந்த பிறகு உங்களை போல இருக்கின்ற விவசாய இடத்தெல்லாம் கலந்து பேசி தான் நாங்கள் எந்த முடிவும் எடுப்போம். நான் ஒரு விவசாயி என்ற காரணத்தினால விவசாய பணி முழுமையாக எனக்கும் தெரிஞ்சிருக்கு. இன்றைக்கும் நான் விவசாயத்திலே மிகுந்த ஈடுபாடு உண்டு. அதிமுக ஆட்சி வந்த பிறகு நிச்சயமாக விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்கள் நிறைவேற்றோம். மும்முனை மின்சாரம் அதிமுக ஆட்சியில் தான் கொடுத்தோம். ரெண்டு முறை தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில பயிர்க்கடன் ரத்து பண்ணோம். பயிர் காப்பீட்டு திட்டத்தில் எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் இயற்கை சீற்றத்தால் தாங்கள் பயிரிட்ட பயிர்கள் சேதமடைகின்றதோ அப்பொழுதெல்லாம் விவசாயிகளுக்கு உற்ற துணையாக இருந்து காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக இந்தியாவிலேயே அதிக இழப்பீட்டுத் தொகையை விவசாயிகளுக்கு பெற்றுத்தந்த ஒரே அரசாங்கம் இந்த அதிமுக அரசாங்கம். இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம். இன்னும் பல திட்டங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா எங்களை வந்து நான் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற காலத்தில் பல பிரச்சனை உங்களுக்கு தெரியும். எவ்வளோ பிரச்சனை நாங்கள் சந்திச்சோன்னா, முதல் வருஷம் வறட்சி, கடுமையான வறட்சி, வறட்சி நிவாரணம்லாம் கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் தான். அதுபோல் நீங்கள் அந்த சிறு குறு விவசாயிக்கெல்லாம் நீங்கள் பென்ஷன் கொடுங்கன்னு சொன்னீங்க, ஏற்கனவே இருக்குது. உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் அம்மா இருக்கின்ற பொழுதே சிறு குறு விவசாயிகளுக்கெல்லாம் என்னென்ன வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்ற அதெல்லாம் ஒரு விதியிலே இருக்குது. அவளை ஆக்சிடென்ட் ஆனால் பணம் கொடுக்கறது, அவள் நிறைய அதில் இருக்குது சிறு குறு விவசாயிகளுக்கு. ஆனால் இந்த அரசாங்கம் முழுமையாக நடைமுறைப்படுத்தலை. ஆகவே அது மட்டும் இல்லை, சிறு குறு விவசாயிகள்லாம் நம்ம வந்து கறவை பசுக்கள் கொடுத்தோம், விலையெல்லாம் ஆடுகள் கொடுத்தோம், கோழிகள் கொடுத்தோம். இப்படி சிறு குறு விவசாயிகளுக்கு தேவையான உதவிகள்லாம் அதிமுக ஆட்சியிலே வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லை, பசு வீடுகள் கூட கொடுத்தோம். பல சிறு குறு விவசாயிகளுக்கு பசு வீடு, வீடு இல்லாத நம்முடைய சிறு குறு விவசாயிகள் ஒரு அரை ஏக்கர் கால் ஏக்கருக்கெல்லாம் கூட வீடு கட்டி கொடுத்தோம். அதே போல் மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு அதிமுக ஆட்சியில் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அங்கங்கே இருக்கின்ற ஏரி குளங்களில் அந்த கழிவை நல்வதற்குண்டான நடவடிக்கை நாங்கள் கொடுத்தோம். அவர்களுக்கும் தேவையான உதவிகளை செஞ்சோம். அதே போல் கைத்தறி நெசவாளர்களுக்கு அவர்கள் அதிமுக ஆட்சி என்ற பொழுது கைத்தறி நெசவால் நெய்யப்பட்ட துணிகள் அதிகம் தேங்கி போச்சு. ரிபேட் வேணும்னு கேட்டாங்க. முந்நூறு கோடி ரூபாய் நாங்கள் கொடுத்தோம். ஒரே ஆண்டில் ரிபேட் முந்நூறு கோடி கொடுத்து தேங்கிய கைத்தறி துணிகள் எல்லாம் விற்பனை செய்யப்பட்டோம். பசு வீடுகள் கொடுத்தோம். நிறைய வீடுகளுக்கு செஞ்சிருக்கிறோம்.
மீண்டும் அதிமுக ஆட்சி அமைகின்ற பொழுது நீங்கள் மனுவாக கொடுக்குறீங்க, அந்த மனுவில் உங்களுடைய ஆட்சி அமைந்த பிறகு என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்ற முடியுமோ அதையெல்லாம் நிறைவேற்றிக் கொடுப்பதற்கான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம் என்று இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே நிறைய கூட்டத்தில் விவசாயிகளுடையது, கைத்தறி நெசவாளருடைய பிரச்சனை, இதே மாதிரி மண்பாண்ட தொழிலாளர் பிரச்சனைலாம் நான் பேசிட்டேன். மீண்டும் அதுவே திருப்பி பேசக்கூடாது என்பதற்காகத்தான் நான் ஒரு ஒரு சிலவற்றை மட்டும்தான் இங்கே குறிப்பிட்டேன். அதிமுக ஆட்சி பொறுத்த வரைக்கும் மக்கள் ஆட்சி, மக்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய ஆட்சி அதிமுக ஆட்சி. அதுவும் அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களுடைய தேவைகள் என்ன என்பதை அறிந்து செயல்பட்டோம். இப்போ கூட நம்ம விவசாயிகள், அதே மாதிரி விவசாய தொழிலாளி, நம்முடைய கைத்தறி நெசவாளருடைய தொழிலாளி, மண்பாண்ட தொழிலாளருடைய தொழிலாளி அவருடைய குழந்தைகள் அரசு பள்ளியில் தான் அதிகமாக படிக்குது. இன்றைக்கி தனியார் பள்ளியில் படிப்பதை விட அரசு பள்ளியில் தான் நம்ம குழந்தை அதிகமாக படிக்குது. அதுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு மருத்துவக் கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்தோம். இந்த இடஒதுக்கீட்டு மூலமாக கிடைத்த மாணவ மாணவிகளுக்கு அரசாங்கமே மருத்துவ கல்வி கட்டணத்தை செலுத்துது. ஒரு ரூபாய் செலவு இல்லாம நம்முடைய குழந்தைகள் அரசு பள்ளி படித்த மாணவ மாணவிகள் இன்றைக்கு மருத்துவராகக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்தோம். இப்போ கூட இங்கே உங்கள் திரு நம்ம அந்த தென்காசி தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஐந்து குழந்தைகள் வந்து இந்த ஆண்டு தேர்வாகியிருக்கிறாங்க. அவர்கள் வந்து என்னுடைய போட்டோ எடுத்துட்டு போனாங்க. நேற்று தினம் அறிஞர் இசக்கி சுப்பையா அவர்கள் வந்து அந்த பகுதியில் பேசிக்கிட்டு போது அங்கே இருக்கிற ஒரு மாணவன், அரசு பள்ளியில் படித்த மாணவன், ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன், ஏழை குடும்பத்தை சேர்ந்த விவசாய தொழிலாளருடைய மகன், இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக அரசு பள்ளியில் படித்த காரணத்தினால இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு அவன் மருத்துவக் கல்வி படிக்கிறாங்க. இப்படி இதுவரைக்கும் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டத்தின் மூலமாக அரசு பள்ளியிலே படித்த நாற்பத்தி ஒரு சதவீத மாணவர்களில் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு முழுக்க முழுக்க ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவி தான் மருத்துவராக இருக்கிறாங்க. எதற்காக சொல்லி சொன்னால் கடுமையாக கடுமையான உழைப்பு. இன்றைக்கு நம்முடைய விவசாய தொழிலாளியாகட்டும், விவசாயியாகட்டும், கைத்தறி நெசவாகட்டும், அல்லது மண்பாட தொழிலாளர்கள் நம்முடைய குழந்தைகள் முழுமையாக கவனம் செலுத்த முடியாது. பல்வேறு பணிகள், அந்த பணிக்கு இடையிலே தான் அவர்கள் வந்து கல்வி கற்கிறாங்க. ஆக இப்படிப்பட்ட குழந்தைகள் அவருடைய கனவு நனவாக வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த இடஒதுக்கீடெல்லாம் கொண்டாந்து இன்றைக்கு அரசு பள்ளி படித்த மாணவ செல்வங்கள் மருத்துவ மருத்துவராகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்னும் சொல்லப்போனால் விவசாயிகளுக்கு ஏராளமான திட்டம், நெல் கொள்முதல்லாம் நேரடி நெல் கொள்முதலை கொண்டு போன உடனே கொள்முதல் செய்யப்பட்டு உடனுக்குடன் அவருடைய வங்கியில் வரவு வச்சோம். இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் செயல்பட்டது. அதே போல் இந்த கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லையெல்லாம் சேமித்து வைப்பதற்கும் நான் நடவடிக்கை நாங்கள் எடுத்தோம். ஆக AIADMK அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து தர மக்களுடைய நிலைப்பாட்டை அறிந்து அதற்கு ஏற்றவாறு அரசு செயல்படுகின்ற ஒரு அரசாக இருந்தது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, நீங்கள் வைத்த கோரிக்கைகள் அரசு பரிசீலித்து AIADMK ஆட்சி மலர்ந்தவுடன் நிறைவேற்றப்படும் என்ற செய்தியை சொல்லி, இங்கே மிக திரளாக வருகை தந்து தங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்திற்கு எடுத்து வைத்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்து விடுபடுகின்றேன். நன்றி, வணக்கம்.
விவசாய சங்கம் சார்பாக அண்ணா பழவேசன் கோரிக்கையை கொடுக்குறேன். ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் இல்லை ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரா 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 வாங்க.
ஒவ்வொரு ஊருக்கு தான் வருத்தம். விவசாய சங்கம்
அண்ணா இருங்க, அண்ணா மண்பாண்டம் அண்ணா இருங்க இருங்க, விவசாயம் முடிச்சுக்கிட்டோம். இப்படி வாங்க, இப்படி வந்து இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, இப்படி நில்லுங்க. கையில் கையில் கொடுத்துருங்க சார்.
மற்றவங்களாம் கையில் கொடுத்துருங்க ஐயா. ஐயா ஒருத்தர் கையில் கொடுத்துருங்க போதும், எல்லாம் கையில்.
சார் போட்டுருங்க. வாங்க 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 வாங்க. நல்லா அவங்க நல்லா விவரமான நல்லா பேசுவாங்க. போது நல்லா விவரமாக பேசுவாங்க.
புள்ளி வருவா விளக்கவா தெளிவா
கரெக்டாக சொல்லுவாங்க.
அடுப்படையில நீங்க கேட்டாலும் கேட்காட்டி வருது, நிறைய எடுத்து வச்சுக்கலாம்.
இல்லை இல்லை நீங்கள் சொன்னீங்களா அந்த ரிட்டையர்டு இன்ஜினியர் நான் போய் சொல்லும்போது அவங்க எதையுமே அக்செப்ட் பண்ணலை, எதையும் அக்செப்ட் பண்ணலை.
இப்போ அண்ணா வந்தாலும் கரெக்டாக வந்துடும், கவலைப்படாது.
இல்லை இல்லை நீங்கள் அவங்க நீங்கள் ஞாபகப்படுத்தணும்னா எனக்கு ஞாபகம் வந்து ரிட்டையர்டு இன்ஜினியர்ஸை வச்சு பேசணும்னு சொன்னீங்கல்ல, அவங்க மீட்டிங் போட்டு என்னையும் தலைவரை கூப்பிட்டாங்க, நாங்கள் போனோம்.
ஏன்
நாங்கள்
ஏன்னா அது எதுவும் சொல்ல மாட்டாங்க.
தலைவரா
விவசாயிகள் இங்கே கிட்ட அங்கே கிட்டுங்கிறாங்க, பிரச்சனை வந்துடும். அது எல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்குவாங்க. எங்கிட்டு போனால் ஏன்னா விவசாயிகளுக்கு என்னன்னா சில இடத்துல இந்த கட்ட சொல்றாங்க, சில இடத்துல அந்த கட்ட அங்கே பிரச்சனை, எங்க பவானியில் அப்படிதான் பிரச்சனை ஆகி போச்சு.
மாமல்ல பேசாம.
அதனால அவையெல்லாம் எஸ்டிமேட் போட்டு கொண்டாந்துருவாங்க.
கொள்ளளவே ச கொள்ளளவே என்னாச்சு, ஸ்ரீவைகுண்டத்தில் எடுத்தது தானே தவறு.
நம்ம தாமிரபரணியில தாமிரபரணியில ஆறு இடத்துல கட்டுறதுக்கு முதற்கட்டமாக எங்களுக்கு
அஞ்சு நதி
ஆறாயிரம் ஆறு டேம் தண்ணி நிற்கிது.
அஞ்சு அஞ்சு நதி வந்து ஒன்றா சேர்ற இடத்துல கொண்டு போய் கொள்முதல் பண்ணியிருக்காங்க.
இல்லை இல்லை எல்லாமே வச்சிருக்காங்க. அது ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. சொன்னீங்களா விவசாயிகள் வந்து உடனே இந்த இடத்துல அதுக்கு ஒரு நாலு பேர் ரெக்கமெண்ட் கொண்டாடுவாங்க, எங்கள் கட்சி சார்பிலே கொண்டாடுவாங்க. அப்போ எம்எல்ஏ வந்து தள்ளிட்டு நாங்கள் முடியாதுன்னு சொல்ல முடியும்.
mla நாங்கள் போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி.
அதனால அடிக்கல் நாட்டு வரைக்கும் யாருமே.
போராட்டத்துக்கு பூரா அவள் தான்.
வந்து விழுந்தாச்சே. makkalaikappom தமிழகத்தை மீட்போம், makkalaikappom தமிழகத்தை மீட்போம், makkalaikappom தமிழகத்தை மீட்போம், makkalaikappom தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் eps என்ற இரும்பு மனுஷன்தானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom.
சரித்திர நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாதவன உயர்த்தினதும் குடிமரமத்த நாயகனும் eps என்ற இரும்பு மனுஷன்தானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன். ஏறு.